நான் உங்கள் யாரோ aajunyaro.
வணக்கம் நண்பர்களே. இப்போ நீங்கள் இந்த வீடியோவை ஓப்பன் பண்ணி பார்க்குறது வேறு யாருக்காகவும் இருக்காது, நம்ம தலைவன் ஆர்ஜுனுக்காக மட்டுமா தான் இருக்கும். ஆர்ஜுனை பற்றின ஒரு சின்ன அப்டேட், இவ்வளோண்டு அப்டேட்டோட தான் நான் இப்போ வந்திருக்கேன். ஆக்சுவலாக நிறைய பேர் என்னோட கமெண்ட்லேயே வந்து தமிழ் வாய்ஸ் ஓவர் சேனல் பற்றின ஏதாச்சும் ஒரு க்ளூ கிடைச்சா சொல்லுங்க சொல்லுங்கலாம் ஏன்ட்டே கேட்டுட்டு இருந்திருக்காங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நானுமே தலைவனோட வெறித்தனமான ஃபேனு. 7 மாதம் ஆச்சு அவர் வீடியோ போட்டு. நானும் அவருக்கு இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் அனுப்பிட்டு தான் இருக்கேன். அவர் போட்ட யூடியூப் வீடியோ எல்லாத்துலேயும் கமெண்ட் பண்ணிட்டு தான் இருந்தேன். ஆனால் எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் கிடையாது. சும்மா லைக் போட்டு விட்டு போயிடுவாப்புல. நானுமே என்னோட இன்னொரு அக்கௌண்ட்லேருந்துலாம் போயிட்டு நிறைய வாய்ஸ் ஓவர் சேனல்ஸ் அவங்களோட கமெண்ட்லேயும் போயிட்டு இந்த மாதிரி கேட்குறது, ஏதாவது இருந்தால் சொல்லுங்கப்பா ப்ளீஸ், ஆர்ஜுனை வந்து என்ன அவர் நல்லா இருக்காரான்னு தெரிஞ்சால் கூட எங்களுக்கு போதும், அவர் வந்து படம் வீடியோ போடணும் அப்படிலாம் எங்களுக்கு அவசியம் இல்லை, அவர் ஓகே நல்லா இருக்காரு அப்படின்னு தெரிஞ்சால் மட்டும் போதும் அப்படின்ற ஒரு இதெல்லாம் கேட்டு பார்த்துட்டேன். யாருமே ரெஸ்பாண்ட் பண்ணல.
ஒத்தா வெளியே போடா ஃபூலு கிறுக்கு கூதியா.
அப்படி இருக்கிற சூழ்நிலை தான் பார்த்தீங்கன்னா ஜனவரி 2ஆம் தேதி நம்ம Tamil voice over official Instagram பேஜில் ஒரு வாய்ஸ் நோட் வந்துச்சு. ஐ மீன் அது இன்ஸ்டாகிராம் பேஜ்னு சொல்ல முடியாது, அவங்க பாட்காஸ்ட் சேனல், அதில் வந்து ஒரு வாய்ஸ் நோட் வந்துச்சு. அதை இப்போ ப்ளே பண்ணுறேன் கேளுங்க.
அப்புறம் பார்த்தா நல்லா
இப்போ நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா அது இருக்காது. நானும் அதை ஹெட்ஃபோன் போட்டு திருப்பி திருப்பி லூப் போனில் ஸ்லோ பண்ணி என்னென்னமோ கேட்டு பார்த்துட்டு அது என்ன சொல்ல வராங்கன்னே தெரில. ஆனால் அது தலைவன் ஆர்ஜுனோட வாய்ஸ் மாதிரி தான் இருக்குது. தலைவன் நல்லா இருக்காப்ல, தலைவன் நல்லா இருக்காப்ல, அது போதும். அவர் எப்போ வீடியோ போடணும்னு நினைக்கிறாரோ அப்போ போட்டுக்கட்டும். நான் என்னமோ ஏதோ ஒன்று கமெண்ட்டில் ஒவ்வொருத்தன் ஒவ்வொன்று சொல்கிறான். அவரோட கமெண்ட்டில் போயிட்டு நீ வந்து சொல்லக்கூடாது நம்ம வாயில் ஆயிடுச்சு, உனக்கு இப்படி ஆயிடுச்சு, அதான் பண்ண மாட்டேற, என்னென்னமோ சொல்கிறாங்க. அது வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த கமெண்ட்ஸ்லாம் பார்க்குறப்போ. ஏன்னா நிறைய பேருக்கு தெரியுமா என்னன்னு தெரில, இந்த லாக்டவுன் டைமில் தனியாக இருக்கிறப்போலாம் அந்த வாய்ஸ் ஓவரை கேட்டு ஒரு படம் பார்க்குறப்போ ரொம்பவே ஒரு எமோஷ்னலாக கனெக்ட் ஆகிட்டாப்புல தலைவன். அந்த அளவுக்கு ஒரு பாண்டிங் அவரோட வாய்ஸ்க்கு. எனக்கு தெரிஞ்சு வெறும் வாய்ஸுக்கு இவ்வளோ ஃபேன்ஸ் இருப்பாங்களா அப்படின்றது பெரிய ஆச்சரியம்தான். அது நம்ம தலைவனை அடிச்சுக்கிறதுக்கு வேறு யாரும் இல்லை. இப்போ இவரோட வாய்ஸ் ஓவரில் படம் பார்த்து பார்த்து பழகிட்டு இப்போ நான் வேறு எதுலேயுமே என்னால் உட்காந்து சும்மா கூட வாய்ஸ் ஓவர் பார்க்க முடியல, போடா வேணாண்டா அப்படின்ற மாதிரி ஆயிடுது. தலைவா, இப்போ இந்த வீடியோ ஒருவேளை உன் கண்ணுக்கு படுமானாலாம் தெரில, ஒருவேளை உன் கண்ணுக்கு பட்டுச்சு அப்படின்னா எப்படி இருக்கீங்க ஏது இருக்கீங்கன்னு உங்கள் ஃபேஸை காட்ட மாட்டீங்க, இருந்தாலும் ஒரு ஆடியோவிலையோ எதுலேயோ சொன்னால் நல்லாயிருக்கும். ஒரு வழியாக இதை நான் சொல்லி ஆகணும்னு தான் ஒரு வீடியோவை போட்டிருக்கேன். நன்றி.